வணக்கம் friends, welcome to my channel. இன்று 11.2.2026 புதன்கிழமை காலை 11:40 வரை அனுஷம் நட்சத்திரம், அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த மனக்குழப்பத்திற்கும் ஒரு தீர்வு கிடைப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் சற்று போராட்டத்திற்கு பின்பே முடிவடைவதாக இருக்கும். அதிக உழைப்பு போட்டு பெற வேண்டியதை மாலை பொழுதில் பெற்றுக்கொள்வதாக இருக்கும். இன்று முக்கிய பணிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். மற்றவர்களிடம் பேசும்போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைத்து விடலாம். உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த சிறு சிறு தடைகள் முற்றிலும் விலகப்படுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாள் என்று சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாள் குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் செய்து ஆதாயம் பெறும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் சற்று போராட்டத்திற்கு பின்பே முடிவடைவதாக இருக்கும். அதிக உழைப்பு போட்டு அதற்குரிய பலன் மாலை பொழுதிலே கிடைப்பதாக இருக்கும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காணும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் வருவதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை இருப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, திட்டமிட்ட பணிகளை அழகாக செய்து முடிப்பீர்கள். பல நாள் கனவு நினைவாகும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.